ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு இடத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாம பாலியல் குற்ற செயல்கள் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் அதுக்கு வந்து ஒரு தீவிர தீவிர நடவடிக்கை வந்து அரசு வந்து எடுக்காம இருக்கிறதுல வந்து ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பலவீனமான ஒரு நிலைக்கு வந்து பெண்களை வந்து தள்ளப்படுறாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் உருவாக்குது அப்படின்றதுதான். ஒரு பள்ளிக்கு கூட வந்து ஆஹ் தைரியமாக செல்லக்கூடிய ஆஹ் மாணவர் மாணவிகள் வந்து ரொம்ப கஷ்ட தாய் தாய்மார்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பயப்படுறாங்க. அந்த பயம் இருக்கக்கூடாது. அந்த பயம் போக்குற அளவு போக்குற அளவுக்கு ஒரு நடவடிக்கை வந்து ஒரு ஒரு கடும் நடவடிக்கை வந்து குற்றவாளிகள் மேல எடுக்கப்படுவர் படுவதில்லை. அது வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லாத ஒரே ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான நிலை போயிட்டு இருக்கு. அது கண்டிப்பாக இந்த திமுக அரசு வந்து பெண்களை வந்து முழுக்க முழுக்க வஞ்சிக்கும் அரசாக நான் வந்து பாக்குறேன் அப்படின்றதுதான் நான் சொல்வேன். நான் இதே வந்து புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குற்ற செயல் நடந்துச்சுன்னா இமிடியேட்டா அவங்களுக்கு ஆக்ஷன் நடக்கும். அதே மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியோ எந்த அரசு அதிகாரியோ மிஸ்டேக்ஸ் பண்ணி மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து இமீடியட்டா அவங்களுக்கு வந்து இமீடியட்டா டிஸ்மிஸ் பண்ணி அவங்களை சஸ்பெண்ட் பண்ணி விட்டு அவங்கள வந்து தூக்கிடுவாங்க, அந்த பொசிஷன்லயே இருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த நம்மளோட முதல்வர் வந்து இப்ப அதுக்கான ஒரு விஷயமே எடுக்க மாட்டேங்கிறாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த போலீஸ்க்கு வந்து ப்ரமோஷன் தான் கிடைக்குது அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். இல்லைன்னா இடமாற்றம் பண்றாங்க, இதுதான் நடக்குதே தவிர ஆனா உரிய நடவடிக்கை போலீஸ் மேலேயும் எடுக்கிறது கிடையாது. சோ அதை என்ன பொறுத்த வரைக்கும் law and order is zero, இந்த திமுக ஆட்சியும் ஜீரோ தான். ஆனா மாத்தி மாத்தி அப்பாவும் மகனும் அவங்களுக்கு மட்டுமே வந்து நூறு நூறு சதவீதம் மார்க் கொடுத்துக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்ல முடியும்.
நடிகையாட்டு நீங்க அந்த சீமானுடைய பிஹேவியர் வந்து என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஆஹ் இது வந்து பொதுவெளியில அந்த மாதிரி பேசுறது, ஒரு தலைவராக அந்த மாதிரி பேசுறதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது ஆஹ் பெண்கள் மீது. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் வந்து அது பார்த்து ஆஹ் பாக்குறாங்க அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி பாலியல் ஆஹ் தொழிலாளின்ற வார்த்தையெல்லாம் அது பயன்படுத்து படுத்தினால் நாளைக்கு இன்னொரு பையன் அந்த இன்னொரு பொண்ணை பார்த்து அந்த மாதிரி பேசுறதுக்கு என்ன நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பேசக்கூடாது. இதெல்லாம் கூட நீங்க வந்து இது not only on that person mistake, ஏன்னா நீங்க வந்து இது கூட நீங்க வந்து ஒளிபரப்ப கூடாது அப்படின்றத எது ஃபில்டர் பண்ணணுமோ பிரஸுக்கும் நான் இது வந்து நான் வேண்டி கேட்கிறேன். ஏன்னா எது வந்து போடணும் எது போடக்கூடாதுன்றது பிரஸ் வந்து ஃபில்டர் பண்ணணும். இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையான விஷயத்த வந்து நீங்க வந்து பப்ளிக்ல வைக்கும் போது இது ஒரு தவறான உதாரணமா வந்து ஆஹ் இப்ப இளைஞர்களுக்கு வந்து மாறிட்டு வந்துட்டு இருக்கு. அது வந்து தயவு செஞ்சு அவங்க திட்டுறாங்க இவங்க திட்டுறாங்க மாத்தி மாத்தி திட்டுறதுக்கு இது ஒண்ணும் பிளாட்ஃபார்ம் கிடையாது. பிரஸ் ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது. பிரஸோட பிளாட்ஃபார்ம் என்னன்னா மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுதான் எடுத்து போய் கொடுக்கணும். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து நீங்க வந்து அது பப்ளிசிட்டி பண்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அது என்னோட அது எனக்கு வருத்தம். பத்திரிகை நண்பர்கள் மேல எனக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்குன்றது நான் கண்டிப்பா சொல்லிக்கிறேன்.
பேசுறவங்க மேல வருத்தப்படுறீங்க.
அதனாலதான் திரு சீமான் அவர்களும் தவறு செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்காங்க. விஜயலட்சுமி அவங்கள பேசும் பேசுற முறையும் தவறுதான்.
நீங்க பத்திரிகை நண்பர்களும் அது வெளியிடுறதும் தவறுதான் அப்படின்றது நான் சொல்லுவேன். ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்றது வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. அந்த பாலிசியா நீங்க வந்து திணிச்சு திணிச்சு திணிச்சாச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு கேம் பிளான் தான். திமுகக்கும் பாஜகவுக்கும் ஒரு கேம் பிளான் தான். திசை திருப்பறதுக்கு என்ன பேச முடியுமோ அது பேசுறாங்க. கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்திய எதிர்ப்புக்கு வந்து எப்பவுமே அவங்க வந்து குரல் கொடுத்திருக்காங்க. டூ டூ லாங்குவேஜ் பாலிசி தான் அப்படின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவுமே அந்த ஸ்டாண்ட் தான் ஸ்டாண்ட் தான் எடுத்திருக்கு. ஆனா இப்போ வந்து பாஜகவும் திமுகவும் புதுசா ஏதோ சண்டை போடுறாங்க. ஆனா எம்ஓயு சைன் பண்ணிருக்காங்க. இது என்னன்னே தெரியல. அவங்களோட இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா பென்ஷனுக்கான போராட்டம், சாம்சங் போராட்டம், எத்தனையோ விஷயங்கள், டீச்சர்ஸ்க்கு ஜாப் கிடைக்கல, அந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் வந்து பேமெண்ட் வந்து டிலே ஆக போகுது. அதனால ஒரே நாள்ல வந்து எத்தனையோ பேர் வந்து வேலைக்கே போகாம இருந்தாங்க. அந்த மாதிரி போராட்டங்கள்லாம் நடந்தது. அதை பத்தி எதுவுமே வெளியில வரல. ஆனா ஹிந்தி இம்போசிஷன் பத்தி எடுக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஆஹ் தேர்தல் கிட்ட வர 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 இப்போ திருப்பி திருப்பியும் அவங்களுக்கு ஒரே அஞ்சே அஞ்சு ஸ்ட்ராட்டஜி தான். ஒண்ணு ஹிந்தி இம்போசிஷன் பத்தி பேசி ரெண்டு பேரும் சண்டை போட்டாச்சுன்னா நான் எதிர்ப்புல இருப்பேன், நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் அரசியல்ல இருக்கேன்னு காட்டிக்கிறதுக்கு வெளியில நாடகம் போடுறாங்க. ஆனா உள்ள வந்து கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்றது ஆஹ் உறுதியாக நான் சொல்லுவேன் அப்படின்றது.
அவங்க அதிமுக பத்தி தான்.
இது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல இந்த டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. தொகுதி வாரி ஆஹ் கணக்கெடுப்பு ஃபர்ஸ்ட் காஸ்ட் காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் தொகுதி வாரி இது பிரி பிரிக்கிறது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் பெண்களோட இடஒதுக்கீடு வந்து ஆஹ் டுவெண்ட்டி நைன்ல இந்த வந்து ப்ராசஸ் வந்து அது இது பண்ணுவாங்க, அமல்படுத்துவாங்க அப்படி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இருபத்தி ஆறுலயே வந்து இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்க போகிறதா அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன், பாராளுமன்ற எலெக்ஷன் போதே வந்து இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு கன்ஃபியூஷன் வந்திருக்கு. கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு இடங்கள் குறைஞ்சிச்சு, குறைச்சு இல்லைன்னா குறைக்காம ஆஹ் வட மாநிலத்துல உத்தரப்பிரதேஷ்கோ இல்ல மத்திய பிரதேஷ்கோ அதிக தொகுதிகள் கொடுத்துட்டாச்சுன்னா அது வந்து நியாயமா கிடையாது, நியாயமே கிடையாது. இது பாஜகவோட ஆஹ் சூழ்ச்சி தந்திரம் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா இது தமிழ்நாடு எல்லா கட்சியுமே இதுக்கு வந்து எதிர் எதிர்த்து எதிர்த்து குரல் கொடுத்திருக்காங்க. ஆனா இங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த அண்ணாமலைன்ற ஒருத்தர் என்னன்னா எப்படியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எதிரா பாலிடிக்ஸ் பண்ண முடியுமோ அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரை தயவு செஞ்சு நீங்க ஊக்க வைக்காதீங்க. இந்த பாரதிய ஜனதா பார்ட்டி எதுக்கு இங்க தமிழ்நாட்டுல இருக்குன்னே தெரியல. தமிழோட உணர்வும் கிடையாது. அங்கிருந்து இங்க வந்து ஒரு நாள் வந்து இருந்துட்டு நான் வந்து தமிழ் நான் வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் நம்மளுக்கு தமிழ்நாடோட மண்ணோட வலியும் தெரியாது, தமிழ்நாடு உரிமை தமிழ்நாடு மண்ணோட உரிமையை பத்தியும் அவங்களுக்கு தெரியாது. அப்பப்போ சும்மா அந்த சென்டிமெண்ட்டை வந்து சும்மா வந்து பாத்துட்டு போறாங்க. ஆஹ் அது அதுக்கப்புறம் வந்து மறந்துடுறாங்க. அங்கிருந்து வேற ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, இங்க வந்து அண்ணாமலை பண்றாரு. இதெல்லாம் வந்து இது நிலைச்சு நிக்காது. கண்டிப்பா பாரதிய ஜனதா பார்ட்டி இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு எதிராக சில விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. டங்ஸ்டன் விஷயத்துல இருந்து ஆஹ் பல விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் எய்ம்ஸோ எதுவுமே வந்து கொடுக்கல. சோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தமிழ்நாட்டுக்கு நிதியும் கொடுக்கறது கிடையாது. சோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா பாஜகவுக்கு தமிழ்நாடோட உணர்வு தெரியாத ஒரு கட்சியா தான் நான் பாக்குறேன். அவர் ஏங்கிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். எங்க நான் என்ன வந்து அவர் தான் தவத்துல இருக்காரு, என்னை வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து என்னோட பதவியை பறிச்சிடுமோ அப்படின்ற ஒரு பயத்துல இருக்காரு. அதனால கண்டபடி உளறிக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்றேன். அவர் அந்த ப பயத்துலதான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக வாய்க்கு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து மேல என்னென்னலாம் பை பேச முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா டைரக்டா சொல்றதுக்கு அவருக்கு வந்து தைரியம் இல்ல. ஆனா இன்டைரக்டா சொல்றதா நினைக்கிறாரு. அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து லூஸ் டாக் தான். அது வந்து நம்ம யாரும் வந்து பெருசா பொருட்டுப்பட தேவையில்லை அப்படின்றது.